உலகெங்கும் வாழும் Jothida Neram அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான். உங்களை Jothida Neram மிகவும் கவனமாக ஒவ்வொரு மாதமும் கவனித்து உங்களுடைய பலனை எந்த விதத்தில் சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்கும்ன்றத மிகவும் நுட்பமாக அந்த கணிதத்தை உங்கள் முன் வைக்கிறோம். இந்த அக்டோபர் மாத பலனை பற்றி நாம் இனி பார்ப்போம். புனிதம் நிறைந்த இந்த உலகத்தில் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி மானிட பிறந்த நமக்கு எளிமையாக வாழ்கின்ற தந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறவன் தான் அந்த சூரிய பகவான். அந்த சூரிய பகவானையே தன்னுடைய ராசி மண்டலமாக ராசியாக எடுத்து செயல்படுகின்ற சிம்ம ராசி அன்பு நேயர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், உங்களுடைய பல பாராட்டுகள் எல்லாமே சூழ்நிலைக்கு ஏற்ப மாறிவிடும். ஆனாலும் பரவாயில்லை அன்னு ரொம்ப சாந்தமாக அடக்கமாக இருந்து நீங்கள் பலருக்கு நல்ல உபதேசங்களை செய்து நல்ல நல்ல உயர்ந்த மனிதர் என்ற பேரை தக்க வச்சிருவீங்க. தக்க வைக்கிற அளவுக்கு பக்குவமாகிற சூழ்நிலையை நீங்கள் வகுத்துவீங்க. என்ன நேரம் ஏழுலேருந்து சனி பார்த்து உங்களை பக்குவம் அடையிற மாதிரி வச்சிரும். அப்படி நீங்கள் பக்குவம் அடையாக கொஞ்சம் அதிகமாக பேசினாலும் அடுத்தவங்க அனுசரித்து போயிடுவாங்க. என்னடா இது, நம்ம வந்து கோபமாக பேசினா இவங்க அனுசரித்து போகிறாங்களே, ஆனால் அவங்க முறைச்சிட்டு போட்டோம் இல்லை வெகுண்டு போட்டுன்னு நினச்சா கூட வெகுண்டு போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து அந்த குரு வந்து உட்காந்துருக்காரு. அந்த குருவை வந்து ச அந்த ரெண்டாம் இடத்தை வந்து அந்த சனி பார்க்கும்போது ஒரு மாபெரும் ரகசியமான விஷயங்களை அவர் எடுத்து செல்வார். ஆகையினால் டென்ஷன் ஆகும், தலைவலி வரும், உடம்புல வந்து கை காலெல்லாம் முறிச்சு போட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். நல்லா தானே இருந்தேன், எனக்கு ஏன் இப்படி ஆச்சு ஆனால் இந்த சிம்மராசி நேயர்கள் இந்த அக்டோபர் மாதத்தை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். கை காலெல்லாம் புடைச்சலாக இருக்கும், ரொம்ப அசதியாக இருக்கும். வீட்டில் யார்ட்டையும் பேசாத ஒதுங்கி போவீங்க. ஒதுங்கி போனாலும் விட மாட்டாங்க, நீங்கள் வந்து கேட்டாலும் விட மாட்டாங்க. இக்கட்டான தர்ம சங்கடமான சூழ்நிலை தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். இருந்தாலும் பழைய கௌரவத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக சிலரோடு பேசிதான் ஆக வேண்டியிருக்கு.
ஆனால் சில தந்திரமான செயல்பாடுகள்லாம் எதிரியை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே டென்ஷன் ஆகி உண்டா இல்லையா, முடியுமா முடியாதா, தரலாமா தர வேண்டாமா, நடக்குமா நடக்காதா, ஏன் இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, இப்படி தான் உங்களை போட்டு அந்த ரேஸ் வந்து உங்களை அழுத்தும். இது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அபூர்வமாக எடுத்துகிட்டு போகும். அதுலேயும் பாதிக்கப்பட்டு இந்த கோச்சாரம் முறைப்படியும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் மிக அழகாக தெளிவாக ராஜதந்திரத்தோடு செயல்பட வேண்டியது இருக்கும். பதினேழுல குரு வந்திருக்கிறான். அவன் யார்? அதுக்கு அஞ்சாம் அதிபதி தான். காதல், சின்ன வீடு, இது மாதிரி சிக்கல்களை கொண்டாந்து விட்டு விடுவான். தேவையில்லாத ஹலோ சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. யாரா அதை நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ள சார் உங்களை எனக்கு தெரியும் சார், நல்லா தெரியும் சார்னுவாங்க. அப்படியே கூடி வரும் நட்பு, உறவு கூடி வரும். இந்த குடும்ப பிரச்சனை சூழ்நிலையில் சரி ஏதோ ஒன்று, அதாவது கொஞ்சம் பொழுதுபோக்கு இருக்கட்டும் நினச்சிங்கன்னா இப்போ பொழுதுபோக்கும் பின்னாடி சிக்கலை எடுத்து விட்டுரும். ஆனால் மிக ராஜதந்திரமாக வாழுகின்ற இந்த அக்டோபர் மாதம் உங்களை மிக சிறப்பாக எடுத்து போவதற்கு ஏற்றாற்போல் உங்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு கொஞ்சமாவது அந்த அரச மரத்தடியில் போய் ஒதுங்கிட்டு போங்க. எனக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, எனக்கு வந்து செயல்பட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டென்ஷனில் இருக்கேன், அதெல்லாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் அரச மரத்தடியில் போயிட்டு போனீங்கன்னா அதில் நிறைய விசேஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆக்சிஜன் காற்று உங்களுக்கு நிறைய பேருக்கு நல்லது செய்யும். ஒரு சிலர்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தை இந்த போகிற டாக்டர் என்ன சொல்கிறார், ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணி கேட்பா உன் உடம்ப. டாக்டர்கிட்ட போய் என்ன வெரிஃபிகேஷன் பண்ண, ஜோதிடர்கிட்ட வெரிஃபிகேஷன் பண்ணுங்க. ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் என் ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன பண்ணுது, ஏன் பிறந்த, என்ன பண்ணுறது கேள்வியை கேளுங்க. அவங்க உடல் ரீதியாக மன ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய நுட்பத்தை தெல்ல தெளிவாக எடுத்து வச்சுருவாங்க. அதை நான் கேட்டு நடந்து போய் பாருங்கள், உங்களுக்கு எந்த இடையூறும் வராது. ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு இது மாதிரிலாம் கர்ம வினை வரும். கர்ம வினை வரும் தான், அதற்காக அதையே நினச்சிட்டு உட்காந்துருக்க முடியும். அது வருவதை வராத எப்படி ஆக்குவது? அதுக்கு சில முன்னோர்கள் நிறைய வழிவகுத்திருக்காங்கல்ல, அதை கேட்டு தெரிஞ்சிங்க. சில நேரங்களில் வந்து நீங்கள் வகுத்த பாதைக்கு குறுக்க நிறைய பேர் வராங்களே, அவங்கள ஏதாவது குறுக்கு வழியில் சேர்ந்து அவங்கெல்லாம் வர தடுக்க முடியுமா அப்படின்னு தான் சில பேர் கேட்குறாங்க.
அதற்காக ஒரு நல்லது சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு கஷ்டத்தை வந்து உங்கள்கிட்ட முன்னாடி நிறுத்துறான்னா அவன் சொல்லி கொடுக்கறது இப்போ கஷ்டமாக இருக்கும், பிறகு நல்லதாக இருக்கே. அதனால அவனுக்கு எப்படி நீங்கள் வினையை வினையால் இருக்கலான்னு எப்படி உள்ளே போவீங்க? கர்மாவை எப்படி கொண்டு போய் உள்ளுக்குள்ளே சேர்ப்பீங்க? அதுவும் சில நேரங்களில் நன்மையை செய்யும். அது இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சில நேரங்களில் சில விஷயங்களை சொல்லிட்டு செய்ய முடியாத தவிப்பீங்க. அதுவும் இந்த சிம்மராசி நேயர்களுடைய வயதிற்கேற்ப இருபது வயசு, முப்பது வயசு, முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசு, இப்படி வயதிற்கு ஏற்ப உங்களுடைய செயல்திறனானது மாறுபடும். உண்மைகள் வந்து பல இடங்களில் தெரியும், செயல்பட முடியாது. ஏன்னு கேட்டால் உங்கள் கர்மா அங்கே போய் எடுக்க விடலைன்னு அர்த்தம். அது எடுக்க விடணும்னா அதுக்கு என்ன ரூட் இருக்குது? நிறைய ரூட் இருக்குது. நம்ம முன்னோர்கள் பல தெய்வ வழிபாடுகள் முறைகள் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை அந்த தெய்வ வழிபாடை ஒருங்கிணைத்து உங்கள் உள்ள வழிபாடை நான் சொல்லித்தரேன். எந்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லா மதத்துக்காரங்களுக்கும் நான் பார்க்குறேன். எல்லாருக்குமே நான் சொல்லிக் கொடுக்கும்போது உன் மதத்தில் உன்னை எப்படி கோட்பாடுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதையே சுவாசிக்கும் போது இப்படியெல்லாம் செய்யுங்கன்னு ஒரு டெக்னாலஜி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களோட டைம் நான் பாராட்டு வாங்குறேன்னா எதனால் வாங்குறேன்? அவங்களுடைய யாரையே யாரும் இல்லை, ஒரு கோட்பாடு தான், ஒரு வழி முறை தான். அதுக்குள்ளே அவங்க கட்டுப்பட்டு போகிறாங்க. ராகு கேது சம்பந்தப்பட்ட மதங்கள் மாறும், மதத்தை மாற்றுவார்கள், மதத்துக்குள்ளே போவாங்க, அந்த கோட்பாடுக்குள்ளே தானே போகிறாங்க. ஆகையினால நல்ல சிறப்பான இந்த நேரம் நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவான. பரிகாரம் என்பதை நீங்கள் சொல்ல மாட்டீங்களே ஏன் சாமி? நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு மனிதன் உடல்ல இருந்து ஆராசு நிறைய பாயுதுன்றது ஒரு இலக்கண இலக்கியங்கள் சொல்லுது, மருத்துவம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு கோவிலுக்குள்ள நீங்க போறீங்கன்னா கோவிலுக்குள்ள இரும்பு கம்பியால் அடைச்சி சாமியை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள நீங்க போகும்போது உங்க ஆராசெல்லாம் அந்த இரும்பு கம்பியில படாது. அந்த முண்டிக்கிட்டு போகக்கூடாது. மன கட்டுப்பாடு, மன ஒழுக்கம் வேணும்னு தானங்க கோவிலை கட்டினாங்க. ஆசை, என் குழந்தைக்கு, என் பேரன், என் பரம்பரை, இப்படி நீ சொத்து சேர்ப்பதனால் உன்னுடைய சொத்துக்கள் நீ நினைச்சது போல ஆளுகிறார்களா வரும் வாரிசுகள்? இல்லையே, உட்கார்ந்து அதை அழிக்க தானே வராங்க. அதை தானே நாங்கள் திரிகோணஸ்தானம்னு சொல்றோம். மூணு ஆறு பதினொன்னாக இருந்தால் இவன் ஓடி உழைத்து காசு சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான், ஒருத்தர்கிட்ட அடிமையா இருந்து வேலை செய்வான். ஒன்னஞ்சு ஒன்பதாக இருக்கிறார்கள் என்றால் இவங்க பாட்டை முட்டு சொத்தை வச்சு ஆள போகிறான். அந்த பாட்டை சொத்தை ஆளும்போது நோயோடு ஆளுகிறானா சுகமாக வாழ்கிறானான்னு பார்க்க தான் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க. ரெண்டு ஏழு பதினொன்றுலாம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப், ரெண்டு, வாய் வார்த்தையால் பொருளாதாரத்தை போட்டு பார்ட்னர்கிட்ட போட்டு அதன் மூலமாக லாபத்தை ஈட்டுவது. இந்த லாபஸ்தானத்தை பொறுத்து தாங்க உங்களுடைய வம்சாவழியை வளருதா தாழுதான்னு பார்க்குறோம். அந்த பதினோராம் இடம் என்ன? வெற்றி சின்னம், வெற்றி கொடி, இவன் பரம்பரை இப்படி ஹிஸ்டரி எழுதுகிற இடம். அது எங்கே உள்ளது? உன்னுடைய குழந்தைக்கு ஏழாம் இடம்தான் பதினோராம் இடம். பாவமும் புண்ணியமும் வெளியிலிருந்து வருவதில்லைங்க, நம்ம செய்வதை பொறுத்து தாங்க வருது. இந்த ஜோதிட கலையை பொறுத்தவரையும் இந்த அருமையான வழிகாட்டுதல் மூலமாக இந்த Jothida Neram உங்களை அழகாக எடுத்துச் செல்கிறது. இதில் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களை சார்ந்தது. அதை அத்தனையும் கமாண்ட்ல போடுங்க, சொல்றது சரியா தவறாக. காரணம் என்னன்னா, உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டால்தான் எங்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயன்படுதா இல்லையான்னு தெரியும். ஆகையினால் உங்களுடைய பயண பாதையை வெற்றி பாதையாக மாற்றுவதற்கு இந்த ஜோதிட நேரத்தை அணுகுங்கள். உங்களுடைய வெற்றி பயணத்தை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.